புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். பவளம், பவளம், நேற்றையான் மிச்ச புதினம் சொல்லவில்லை வேணும்.
ஓமங்கோ.
கொஞ்சம் தேத்தனி தாவே குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம். லீலைகள் செய்கிறதுல பேர் போன கடவுளின் பேரை வச்சிருக்கிறதாலேயோ என்னவோ அந்த யூடியூபரும் ஒரே லீலைகளின் மன்னன்தான். அவருக்கு தான் பெரிய கிரந்தம் விடுகிற ஆளண்ட நினைப்பு. பக்கத்தில் நிற்கிறதுகள் இந்த யூடியூப்பர் சொல்லுற எல்லாத்துக்கும் விழுந்து விழுந்து சிரிக்கிறதால தான் சொல்லுறதெல்லாம் கடும் பகுடி என்ற கனவில மிதக்கிற ஆள். அப்படிப்பட்ட உந்த கிரந்த யூடியூபர் கொஞ்ச காலத்துக்கு முதல் பண்ணத்திறப்பில் ஒரு வீட்டுக்கு உதவி செய்ய போறேன்னு போய் அங்கே இருந்த படிக்கிற பிள்ளையை கேவலமாக கதைச்சு அதையும் பெரும் பகுடி என்று யூடியூப்பில் போட அந்த பிரச்சனை பத்தி எரிஞ்சு பிறகு ஆளை ஜெயிலுக்கையும் போட்டவ. அதுக்கு பிறகும் ஆளுக்கு சூடு சொரண வரையில எப்படி வரும்? அதுதான் உசுப்பேத்த வெளிநாட்டு அன்றிகள் இருக்கினமே. இந்த கிரந்த யூடியூபருக்கும் ஊசிக்கார டாக்குத்தருக்கும் வெளிநாட்டு அன்றிமார் இருக்கும் வரைக்கும் சுக்கிர திசைதான். இவைகள் செய்கிற எல்லா கூத்துக்களையும் பெரிய சாதனை மாதிரி அவைகள் கொண்டாடி காசையும் அள்ளி அனுப்புவினோம். அன்றிமார் தந்த அமோகமான ஆறுதல் ஒத்தடத்தால் சிறைக்கு போனதையெல்லாம் சிம்பிளாக எடுத்துக்கொண்டு கிரந்த யூடியூபர் பழையபடி களத்தில் இறங்கிட்ட. இப்போ ஆள் முந்தினதை விடவும் இன்னும் மோசமான கதைகள் செய்கைகளில் இறங்கிட்ட. கிட்டடியில் ஒரு வீடியோ விட்டிருந்த கஷ்டப்பட்ட பொம்பளை பிள்ளை ஒன்றின்ற பிறந்த நாளுக்காக வெளிநாட்டில் இருக்கிறவ நல்ல உடுப்பு வாங்கி கொடுக்க சொல்லி காசு கொடுத்திருக்கிறான். அப்படி காசு வந்தால் அதை அந்த குடும்பத்திட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அதை வீடியோ போட்டால் ஓகே. ஆனால் அப்படி போட்டால் பெருசா ஆக்கள் பார்க்காயினம் கூட பேர் பார்த்தால் தானே காசும் கூட வரும். அதால் கிடந்த யூடியூபர் அந்த பிள்ளைகளையும் குடும்பத்தையும் புடவை கடைக்கு கூட்டி கொண்டு போய் உடுப்படுத்து கொடுத்திருக்கிறார்.
பிறந்த நாள் கொண்டாடுகிற பிள்ளைக்கும் அதிந்த தங்கச்சியையும் தாயையும் கடையில் வச்சு வீடியோவில் எல்லாருக்கும் இவைக்குத்தான் உடுப்பெடுக்கவும் வழி இல்லை என்றதை காட்டி அவையின்ற குடும்பத்தின் மானத்தை கப்பலேற்றி இருக்கிறார். அந்த பிள்ளைகள் ரெண்டும் நாளைக்கு பள்ளிக்கூடம் போனால் மற்ற பிள்ளைகள் உனக்கு உடுப்பு வாங்கவே காசில்லையோ, வேறு ஆக்களோ உடுப்பு வாங்கி தாரவ என்று கேட்டால் அதுகளின் மனம் என்ன பாடுபடும். அந்த பொம்பளை பிள்ளைகளின் முகத்தை காட்டித்தான் உந்த கிடந்த யூடியூபர்காரர் தன்ற வயிற்றை கழுவ வேணுமோ? சரி, உதவி செய்கிறதென்றால் அவையின்ற முகத்தை காட்டாமல் செய்தால் குறைஞ்சோ போடுவியல். அதோட ஒரு சோடி உடுப்படுத்து கொடுக்கிறதுக்குள்ள 1008 வக்கிர கதைகள். அந்த பொம்பளை பிள்ளைகளும் எடி உனக்கு இந்த உடுப்பை போட்டால் சிம்டன் மாதிரி இருக்கு, இந்த கலரில் நீ பச்சை கிளி மாதிரி இருக்கிறாயடி, உடம்பு வைக்கத்தான் இன்னும் வடிவ வருவாய், நீ கருப்பண்டால் கெண்டோஸ்தான் என்று வக்கிரமா அந்த கிரந்த யூடியூபர் வர்ணிக்கிறதையெல்லாம் சகிச்சு கொண்டுதான் உடுப்பை வாங்கி கொண்டு போகுதுகள். என்ன செய்ய, ஏழைகளா பிறந்ததால இதுகளை எல்லாம் அதுகள் சந்திக்க வேண்டியிருக்கு. ஆனால் உதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கும் இப்படியான குரளி வித்தைகளை பார்த்த பிறகும் காசு அனுப்புறதுக்கும் ஆக்களும் அன்றிமாரும் இருக்கும் வரை உந்த யூடியூப் மாவியாக்கள் என்ற காட்டில காசு மழைக்கு குறையில்லை கண்டியலோ. <laughs>